நான் போல்பேட்டை சபை அங்கத்தினர் பேசுகிறேன். எங்கள் சபையில் நடந்த ஊழல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திருமண்டல மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நாங்கள் போல்பேட்டை சபையில் உள்ளவங்க சொல்கிறோம். என்னென்னா, எங்கள் சபையில் இத்தனை வருஷம் காணிக்கை வந்து ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்த பிறகு திருமண்டலத்தில் காணிக்கையே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஆடிட் பண்ணியிருக்காங்க. ஆடிட் பண்ணதில் அன்றைக்கி ஆடிட் முடிஞ்ச உடனே ஐயா வந்து ஒரு 41 பக்கம் பட்டியலை வச்சுருந்தாங்க. அப்போ இவ்வளோ இது ஊழல் பண்ணியிருந்தா காணிக்கை பைசா எல்லா இதுலேயும் ஊழல் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துலேயும் களவு பண்ணியிருக்காங்க. அதுவும் யார் தலைமையில் நடந்திருக்கு, மோகன்ராஜ் அருமைநாயகம் தலைமையில் நடந்திருக்கு. இது சபை ஊழியர் யார், நம்ம முன்னாள் தங்கமான பையன் அப்படின்னு எல்லாரும் சபையார் எல்லாரும் ஆனாலும் அழைக்கப்பட்ட இவன் மனோவால் மனோ தலைமையில் எல்லாம் நடந்திருக்கு இந்த ஊழல். ஊழல் நடந்தது காணாதுன்னு. இன்னொன்று என்னென்னா, அன்னைக்கு வந்து ஐயா வந்து சபையில் வந்து வாசித்தாங்க. சபையில் வந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, வாசித்தாங்க. நேரடி கணக்குன்னு சொல்லி எல்லாம் வாசிக்கும்போது இந்த பிரதீப்புங்கிறவனோட அப்பா ஓடியே போய் ஐயாவை அடிக்க போனாங்க. அன்னைக்கு ஒரு பெரிய கோயிலில் வந்து ஒரு கலவரம் ஆணுச்சு. கலவரம் ஆனதில் ஒருத்தரும் அதுக்கப்புறம் ஐயாவை இது பண்ணி எல்லாம் உள்ள அந்த வீடியோ கூட எல்லாம் வந்துச்சு வெளியில், எல்லாம் உள்ளே போய் அப்புறம் ஐயாவை அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அவனுங்க மனசில் வச்சுக்கிட்டு கோயிலில் காணிக்கை பைசாவை களவாண்டு தின்னதும் காணாதுன்னு என்னென்னா, மோகன்ராஜ் அன்னைக்கு 11/5/2024 அன்னைக்கு தான் ஐயா லிவிங்ஸ்டன் ஐயா காலையில் ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இருந்துட்டு இருக்கும்போது பின்னால் ஓடி போய், அதாவது என்னென்னா, இந்த காரியத்தை ஐயா வெளிப்படையாக ஊழல் கணக்கை வாசித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, மோகன்ராஜ் அருமைநாயகம், அப்புறம் அந்த பிரதீப்பு, அப்புறம் ராஜ்குமார், அப்புறம் இந்த கப்பல்காரன்னு ஒருத்தனை சொல்லுவாங்க, அவன் பேர் ராஜன், அவன் எல்லாரும் சேர்ந்து ஐயாவை அடித்து இழுத்து வெளியில் கொண்டு போட்டாங்க. அப்போ 7 மணி ஆராதனைக்கு நான் போகிறேன். 7 மணி ஆராதனைக்கு போகும்போது ஐயா வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. ஏசப்பா காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது ஒன்றும் புரியலை. நாங்களும் உள்ளே போயாச்சு. போயிட்டு ஆராதனையில் போய் கேட்டால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, ஐயாவை அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாங்களும் ஜெபம் முடிஞ்சு வெளியில் வரும்போது பார்த்தா அப்போ கோயிலுக்கு யார், அமைச்சர் கீதா ஜீவன் அக்கா, அடுத்து சுதன் கீழார் அண்ணன், அப்புறம் மேயர் அண்ணன், ஜெகன் அண்ணன் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒருத்தருமே ஒன்றுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அன்றைக்கி அந்த பதட்டத்தில் போயிட்டோம். போனதில் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி பார்த்தா இவங்க இவ்வளோ காணிக்கை ஊழல் பண்ணியிருக்காங்க, ஏன் ஒன்றுமே கேட்கல இந்த சபையில் அப்படின்ற ஒரு இதில் தான் நாங்களும் இவங்களுமே ஒன்றும் கேட்கலையே அப்படின்ற ஒரு பயத்தில் தான் நாங்கள் அன்றைக்கி ஐயாவை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிட்டோம். ஆனாலும் மன வேதனையோடு சொல்கிறோம், இந்த காணிக்கை பைசாவுக்கு தான் ஐயா அந்த போராட்டம் போராடினாங்க, இந்த காணிக்கை பைசா வருமா? அப்புறம் பார்த்தா இன்னொரு சந்தேகம் வந்துச்சு. என்னென்னா, ஐயா அன்னைக்கு அடிக்கும்போது போல்பேட்டையில் கேமரா, ஆலயத்தில் உள்ள கேமரா ஒர்க் ஆனிச்சா ஒர்க் ஆகலையா? ஏன் ஒர்க் ஆகலை? இவ்வளோ பெரிய கோயில், அமைச்சர் வர்ற கோயிலில் ஏன் ஒர்க் ஆகலை? அப்போ இவங்க எல்லாரும் என்ன செஞ்சுருக்காங்க, திட்டம் போட்டே மோகன்ராஜ் அருமைநாயகம் எல்லாருமே திட்டம் போட்டே என்ன செஞ்சுருக்காங்க, கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணி ஐயா வந்து அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இதை ஏன் ஒருத்தருமே கேட்கலன்ற வருத்தமும் இருக்குது. இன்னொன்று, எங்கே காணிக்க பைசா? ஆனால் இப்படி காணிக்க பைசாவை கவண்டு தின்னுட்டு அவங்க தைரியமாக இருக்காங்க. இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு ஏதோ ஒன்று பார்த்தோம், நியூஸில் பார்த்தோம். எஃப்ஐஆர் போட்டதுக்கு அவங்க எப்போ கைது செய்யப்படுவாங்க? அதையும் நாங்கள் விரைவில் எதிர்பார்க்குறோம். எங்கள் போல்பேட்டை சபை மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும். சபை மக்களோட காணிக்கை திரும்ப வருமா? எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்கணும். இதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனாலும் செய்த காரியத்திற்கு இறைவன் தக்க பதிலடி கொடுப்பார், இறைவன் தக்க தண்டனையும் கொடுப்பார். அதையும் நாங்கள் விரைவில் எதிர்பார்க்கிறோம். இப்படிக்கு போல்பேட்டை சபை மக்கள்.